Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணைக்கான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கிடையில் நம்ம பிஎம் கிசானோட வெப்சைட்டில் நம்மளோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து சரியாக காமிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை தெளிவுபடுத்தும் விதமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரிலாம் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பிஎம் கிசான் நிதியின் பதினேழாவது தவணையினை விவசாயிகள் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதற்கான தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி வாரணாசியில் நடைபெறும் அரசு நிகழ்வில் பிரதமர் மோடி இதனை விடுவிப்பார் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நாளைய தினம் இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் பதினேழாவது தவணை அனைத்து விவசாயிகள் வங்கி கணக்கிலும் வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு வந்து திட்டவட்டமாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து எப்படி செக் செக் பண்ணி யாருக்கெல்லாம் வந்து பணம் வரும் வராதுன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு பிஎம் கிசான் திட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்க்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வெப்சைட்டில் now your ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே நமக்கு பேஜ் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு வந்து பிஎம் கிசானோட ரிஜிஸ்டர் நம்பர் தெரியும் அப்படின்னா டேரெக்டாக கொடுத்துட்டு கேப்சா கொடுத்து கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக அந்த பேஜ்க்குள்ளே போயிடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் நம்பர் தெரியல அப்படின்னா மேலே பாருங்கள், now your register number அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வரும். உங்களுக்கு மொபைல் நம்பர் இல்லைனா ஆதார் நம்பர் என்டர் பண்ணி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு மொபைல் நம்பர் தெரியும்னா மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க, இல்லை ஆதார் நம்பர் தெரியும்னா ஆதார் நம்பர் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதில் உங்களுடைய நான் இப்போ வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னோடய மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே கேப்சா கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கேப்சா பார்த்து அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகலை. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இகேவைசி வந்து நான் கம்ப்ளீட் பண்ணல அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து காமிக்குது. ஸோ நான் வந்து இகேவைசி கம்ப்ளீட் பண்ணியிருந்தும் எனக்கு வந்து இப்படி காமிக்குது. ஸோ உங்களுக்கு அப்படி காமிச்சது அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கிளிக் ஒரு ஏ இகேவைசின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட இகேவைசி வந்து ஆல்ரெடி டன் அப்படின்ற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வெப்சைட்டோட எரர், நீங்கள் யாரும் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஸோ உங்களுக்கு டேரெக்டாக இந்த பிஎம் கிசான் ரிஜிஸ்டர் நம்பர் தெரியும் அப்படின்னா கிளிக் பண்ணி உள்ளே போங்க. தெரியாதவங்க இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணிவிட்டு கெட் டேட்டா கொடுங்க.
இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தப்பாக இருக்குது. அதாவது இந்த பதினாறாவது பேமெண்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து மாற்றி பதினேழாவது பேமெண்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா F T O generator வந்து நோ அப்படின்னு வந்து மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பதினேழாவது பேமெண்ட்டுக்கான அப்டேஷன் இன்னும் வெப்சைட்டில் அப்டேட் ஆகலை. ஸோ வெப்சைட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் இதை நினச்சி யாரும் வந்து கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக வந்து பிஎம் கிசான் திட்டத்தில் பதினாறு தவணை வாங்கின அனைவருக்குமே வந்து இந்த பதினேழு தவணை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வரும். இந்த ப பேமெண்ட் ரிலீஸ் ஆன பிறகு மறுபடியும் வந்து இந்த ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ இதற்கிடையில் வேறு எதனா அப்டேட் வந்தாலும் நான் சேனலில் தெரியப்படுத்துகிறேன். அதுவரை தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்கள். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு யாருக்காவது இந்த F T O generator வந்து எஸ் அப்படின்னு இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் மூலயமா வந்து சொல்லுங்கள். இதை பார்த்து மற்ற விவசாயிகளும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. சப்போஸ் நோன்னு இருந்தாக்கா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எஸ்ன்னு இருந்தால் மட்டும் வந்து நீங்கள் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.